உலகெல்லாம் ஒளி வீசிக் கொண்டிருக்கின்ற அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு எனது இனிய வணக்கங்கள். எத்தனையோ முயற்சிகள் எடுத்து பார்த்துட்டுங்க, என் குழந்தைக்கு இன்னும் திருமணம் நடக்கலைங்க அப்படின்னு வருத்தப்படுற பெற்றோர்களா நீங்கள்? இல்லை எத்தனையோ முயற்சிகளை எங்கள் அப்பா அம்மா எடுத்துட்டாங்க, என்னோடய சகோதர சகோதரிகள் எடுத்துட்டாங்க, இன்னும் எனக்கு திருமணம் நடக்கலையே அப்படின்னு விரக்தியாக இருக்கிற சகோதர சகோதரிகளா, உங்களுக்கான பதிவு தாங்க இது. தமிழகத்தில் திருமண தடைகளை போக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பத்து திருத்தலங்களை தான் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இந்த கோயில்களெல்லாம் குறித்து வச்சுக்கிட்டு உங்களுக்கு பக்கத்தில் எந்த கோயில் இருக்கோ அல்லது உங்களுக்கு எந்த கோயில் போக முடியுமோ அந்த கோயில்களுக்கு உடனடியாக போய் தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணி பாருங்கள். விரைவாக உங்களுக்கான திருமண தேதி நிர்ணயிக்கப்படும், இது நிச்சயம். உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது உங்கள் சித்தப்பார்வை யூடியூப் சேனல். தொடர்ந்து இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நீங்கள் நம்ம சித்தப்பார்வை யூடியூப் சேனலை கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் அதை கமெண்ட்டில் போடுங்க. வாங்க இப்போ கோயில்களுடைய வரிசைகளை பார்க்கலாம். பொதுவாக தாமத திருமணம், திருமண தடை, இதுக்கு அவங்கவுங்களுடைய ஜாதகம் ரொம்ப முக்கியங்க. ஜாதகத்தை ஆராய்ந்து அதற்குரிய கோயில்களுக்கு போகிறது என்பது தனிச்சிறப்பு. இது இல்லாமல் எந்த ஜாதகமாக இருந்தாலும் அல்லது ஜாதகம் எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு இருந்தாலும் நமது முன்னோர்களாலும் ஞானிகளாலும் அடையாளம் காட்டப்பட்ட அதிசக்தி வாய்ந்த திருமண தடைகளை போக்கக்கூடிய திருத்தலங்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. முதலாவதாக மயிலாடுதுறை மாவட்டம் திருமணஞ்சேரி அருள்மிகு உத்வாகநாதர். அடுத்ததாக திருவாரூர் திருவிழிமிழலை அருள்மிகு விழிநாதேஸ்வரர். அடுத்ததாக தஞ்சாவூர் மாவட்டம் திருவேதிக்குடி அருள்மிகு வேதபுரீஸ்வரர். இது சம்பந்தர் திருமணத்தடை நீங்கும் பதிகம் பாடிய ஸ்தலங்க. அடுத்ததாக செங்கல்பட்டு மாவட்டம் திருவிடந்தை அருள்மிகு நித்திய கல்யாண பெருமாள். அடுத்ததாக மதுரை சோழவந்தான் திருவேடகம் அருள்மிகு ஏடகநாத பெருமாள். அடுத்ததாக கடலூர் மாவட்டம் நல்லாத்தூர் அருள்மிகு வரதராஜ பெருமாள். அடுத்ததாக விருதுநகர் மாவட்டம் திருத்தங்கல் அருள்மிகு நின்ற நாராயண பெருமாள். அடுத்ததாக கரூர் மாவட்டம் அருள்மிகு கல்யாண பசுபதீஸ்வரர். அதே கரூரில் அடுத்ததாக வெஞ்சமாங்குடலூர் இங்கே இருக்கக்கூடிய அருள்மிகு கல்யாண விகிர்தீஸ்வரர். இறுதியாக திருச்சி மாவட்டம் திருநாராயணபுரம் அருள்மிகு வேதா நாராயண பெருமாள். இந்த கோயில்களுக்கு எந்தெந்த கோயிலெல்லாம் உங்களுக்கு முடியுமோ அந்த கோயில்களுக்கு தொடர்ந்து போய் மனமுருகி வேண்டி பாருங்க. நிச்சயமாக உடனடியாக திருமணம் என்பது கைகூடும், இது நிச்சயம். சித்தர்களருள் சித்திக்கட்டும். அன்பர்களே, இது போன்ற அற்புதமான ஆன்மீக தகவல்களை பெற தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். அடுத்ததாக குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கான பரிகார திருத்தலங்களை அடுத்த பதிவுகளை நம்ம பார்க்க போகிறோம். அடுத்த இனிய பதிவுகள் வரும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்களது சித்த பார்வை பிரம்மஸ்ரீ என் பசுபதி. நன்றி, வணக்கம்.